மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் யானா இப்ரகீமோவா, வட கையோன்சாங், தென்கொரியா. தலைப்பு உதவிக்காக ஒரு ஜெபம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி 20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 9ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 20ஆம் சங்கீதம் 1ஆம் 2ஆம் வசனங்கள். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. அமைதியான அதிகாலை, சூரிய ஒளி இன்னும் வரவில்லை. பிள்ளைகள் தூங்குகிறார்கள். இந்த நேரத்தில் புதிய நாளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்வதுடன் இந்த நாளுக்கூடாக போக உதவி செய்யும்படி ஜெபத்தில் கடவுளிடம் கேட்கப் போகிறேன். அந்த நேரத்தில் 20ஆம் சங்கீதம் நினைவுக்கு வருகிறது. தாவீது ராஜா யுத்தத்திற்கு போக ஆயத்தமான நேரத்தில் மக்கள் அவருக்காக ஜெபிக்கிறார்கள். அவருடைய வெற்றி மக்களுக்கு முக்கியமானது. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று பாடுகிறார்கள். தாவீது கோலியாத்தை எதிர்த்த நேரத்தில் கடவுளுடைய பாதுகாப்பை அனுபவித்திருந்தார். அதையும் நினைத்து இப்போ கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். வசனம் 5, 6 இப்படியாக பாடுகிறார். பொழுது விடுகிறது. நாம் செய்ய வேண்டியவை எம்மை எதிர்பார்க்கின்றன. நாம் கடவுளில் நம்பிக்கை வைப்போம். எமது இடர்களின் போது கடவுள் எம்மை பாதுகாத்து உதவிகளை அனுப்பி ஆதரவை தருவார். ஜெபம். அன்பான கடவுளே, வாழ்க்கையில் நம்பிக்கை இழக்கும் நிலையில் போனாலும் நாங்கள் உங்களை நம்பி உங்களை சார்ந்திருக்க எமக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் எம்முடன் இருப்பவர் என்பதை காணச் செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: என்றும் என்றும் கடவுளை நான் நம்பியே வாழ்வேன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.